இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லாரும் செல்வந்தனாகணும்னு ஒரு ஆசை உண்டு. நம்மெல்லாம் படித்து பட்டம் வாங்கணுமான்னு கேட்டால் அப்பா அம்மாவை குத்தம் சொல்லுவோம். அவங்க படிக்க வச்சிருந்தா நம்ம ஒரு பட்டம் வாங்கியிருக்கலாம், நல்ல வாழ்க்கைக்கு போயிருக்கலாம்னு. இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கார் வச்சிருக்கோமா, வீடு வாங்கியிருக்கோமா அப்படின்னு கேட்டால் உங்கள் குடும்பத்தில் எல்லாம் என்ன பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக ஒரு உலக சாதனை படைப்போம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தொண்ணூறு நாட்களுடைய உழைப்புல தான் இங்கே வந்து நீங்கள் இருக்கீங்க. தயவு செய்து ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம உணர்வோம். இன்னைக்கு இந்த V I P hair colour shampoo சாதனை மூலமாக இந்த சாதனையை நிகழ்த்தி லண்டன்ல இருந்து இருக்கக்கூடிய Guinness வேர்ல்ட் அவங்க மூலம் அட்டம் பண்ணி வெற்றி அடைஞ்சு நீங்க வீட்டுக்கு போகும்போது Guinness record ஹோல்டரா போவீங்கிறதுக்கு நான் கேரண்டி தரேன். எங்க அப்பா அம்மா என்னை படிக்க வைக்கல, நான் பட்டம் வாங்கல, நான் கார் வச்சிருக்கேன், வீடு வச்சிருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் விட்டு உங்க மனைவி கிட்டே உங்க குழந்தைகிட்ட இன்னைக்கு சாயந்தரம் போய் தைரியமா சொல்லுங்க, உங்க அப்பனும் Guinness World Record பண்ணியிருக்கேன்ப்பா அப்படின்னு கொண்டு சர்டிஃபிகேட் இருக்காங்க. அந்த உணர்வுக்கு நான் தொண்ணூறு நாள் உழைச்சிருக்கேன். நீங்க இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்க. உங்க உணர்வை மட்டும் வச்சுக்குங்க. உங்க வாழ்நாள் சாதனையில இந்த சர்டிபிகேட் உங்க வீட்டத்துல இருக்கும். அந்த வீட்டுல உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அந்த மரியாதைக்கு இங்க நீங்க இருக்கிற அந்த வெயில் வந்து உங்களுடைய வேர்வை ரத்தம் என்று உறுதியாக சொல்லுகிறேன். வெற்றி அடைவீர்கள், பொறுமை காதுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Happy Independence Day, everybody. This is an official Guinness World Records attempt for the most people self-dyeing their hair simultaneously. Are you ready? Three, two, one, and go!
எல்லாரும் கையை வாஷ் பண்ணிக்கிங்க தண்ணியில. தயவுசெய்து எல்லாரும் மணிக்கட்டு வரைக்கும் தண்ணியை நல்லா வாஷ் பண்ணிக்கங்க. கையை வாஷ் பண்ணிட்டீங்களா? Very good. இப்ப V I P hair colour shampoo இருக்கு. அதை பம்ப் பண்ணி எவ்வளவு தேவையோ அந்த ஈர கையில அப்படியே எடுத்துக்கோங்க. Shampoo எடுத்துக்கோங்க, நல்லா எடுத்துக்கலாம். கையை வாஷ் பண்ணிட்டு Shampoo கையில எடுத்துக்கோங்க. அப்படியே லேசா மிக்ஸ் பண்ணுங்க. Shampoo கையில எடுத்துக்கோங்க, மிக்ஸ் பண்ணுங்க. தலையில தடவுங்க, தலையில எல்லாரும் தடவுங்க. மீண்டும் தேவைன்னா மறுபடியும் கையை வாஷ் பண்ணிக்கோங்க. Shampoo எடுத்துக்கோங்க, தலையில தடவுங்க.
மறுபடியும் தேவைன்னா Shampoo கையில் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தலையில போட்டு மசாஜ் பண்ணுங்க. தண்ணி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷாம்புலாம் வந்து நுர வரும் நல்லா. சார் இப்ப எல்லாருமே நீங்க கையை கழுவிக்குங்க. போட்டு முடிச்சவங்க கையை கழுவிக்குங்க. கையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க போட்டு முடிச்சவங்க. ஓகே, கை வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் பக்கத்துல ஒரு சோப்பு இருக்கு பாருங்க, அந்த சோப்பு எடுத்து கையை நல்லா கழுவிக்குங்க. பக்கத்துல நீல கலர்ல ஒரு சோப்பு இருக்கு, அந்த சோப்பு எடுத்து கையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பதினைந்து நிமிடம் காத்திருக்க வேண்டும். அப்படியே இருங்க, எல்லாம் அப்படியே இருங்க, ஒண்ணு இல்லை, அப்படியே இருங்க. அப்படியே கையை மட்டும் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. எல்லாம் டைம் ஸ்டார்டா? Digital time start
Zero zero.
start now. கையெல்லாம் வாஷ் பண்ணிக்கோங்க, கையெல்லாம் வாஷ் பண்ணிக்கோங்க. தயவுசெய்து கை கழுவுனதுக்கு அப்புறம் எல்லாரும் கையை மேல காமிக்கலாமா? அப்படி லேசா கையில ஒட்டல, கையில ஒட்டலையா? உலகத்திலேயே கிளவுஸ் இல்லாம Shampoo போட முடியும்னா அது விஐபி மட்டும்தான். கை தட்டுங்க பாப்போம், கை தட்டுங்க. கிளவுஸ் இல்லாம பண்ண முடியுமா? கையில ஒட்டாதா? இதுதான் உலக சாதனை நம்ம படைக்க போற மாபெரும் விஷயம். இந்த சாதனை பட்டயம் உங்க வீடு தேடி கொண்டு செல்ல போகிறீர்கள். உங்களுடைய உணர்வுக்கும் உங்களுடைய பொறுமைக்கும் உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு இந்த சாதனை படைப்பதில் பெருமை அடைகிறது, அதில் மாற்றமே கிடையாது. நீங்க இங்க இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் சாதனை நிமிஷம். பதினைந்து நிமிடம் என்பது மிகப்பெரிய சாதனைக்கான நிமிடங்கள். முகத்தை எல்லாம் தொடச்சிக்கலாம், டவலை தொடச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ப்ளீஸ் ஏத்தாப்புல இருந்து கண்ணில் கிண்ணில் வடிஞ்சதுன்னா சொல்லுங்க, அக்கா பக்கத்தில் பார்த்து. ஆ, ஏன்னா நான் உங்களை அழகா ஸ்டில் எடுக்கணும். எவ்வளவோ நேரம் காத்திருந்தோம், இப்ப நம்ம சாதனைக்காக காத்திருக்கிறோம். நமக்குள்ள ஒரு சின்ன கைதட்டல் கொடுத்துக்கலாமா? எல்லாரும் கைதட்டினா அதிரணுமே. பாருங்க உங்க சாதனையை பார்க்கறதுக்காக எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு. ஒவ்வொருத்தரும் ஏத்தாப்புல இருக்கவங்க ஹெல்ப் பண்ணுங்க. நெத்தியில Shampoo இருந்தா தொடங்க, ஸ்டில் எடுக்கணும். ஓகே, கையில எல்லாம் கரெக்டா இருந்தா எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு பாட்டில் தண்ணீர் இருக்கா பாருங்க. ஓகே, தண்ணி எல்லாம் மூடி திறந்து வச்சிருக்கா பாத்துக்குங்க. எல்லாரும் கையை ஆகாயத்துல காட்டுங்க பாப்பா அந்த கேமராவுக்கு. இப்படி இப்படி காமிங்க பாருங்க. கிளவுஸே இல்லாம சாதனை படைச்சிருக்கோம். ஆகா, சூரியனை மிஞ்சி உங்களுடைய கைகள் பிரசாதி பிரகாசிக்கிறது, அதுல மாற்றமே கிடையாது. சூரியனை மிஞ்சி உங்களுடைய கைகள் வெண்மையாக இருக்கிறது, அதுல மாற்றமே கிடையாது. Okay, good. ஆனா நம்மள அறியாம நமக்கு ஒரு விஷயம் இருக்கு, கொரட்டை, ஸ்னோர். நம்ம தூங்குவோம், பக்கத்துல இருக்கவங்க தூங்க மாட்டாங்க.
உங்கள்கிட்ட அற்புதமான நேரத்தில் ஒரு சந்தோஷமான விஷயத்தை பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷம், சந்தோஷம், மேலும் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. உலகத்திலே இதுவரைக்கும் கொரட்டைக்கு ரெமிடி மருந்து யாரும் கண்டுபிடிக்க விடவில்லை. முதல் முறையாக உலகத்தில் இந்த RKay தான் கண்டுபிடித்திருக்கிறேன். நீங்க கெமிக்கல் இல்லாத சாதாரண ஒரு ஹெர்பல் அந்த மூலிகை தைலத்தை உச்சந்தலையில எடுத்து தடவிட்டு, தொண்டையில எடுத்து தடவிட்டு, நைட்டு படுக்க போகும்போது தொடர்ந்து ஒரு வாரம் நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா நீங்க நிம்மதியா தூங்கலாம். உங்க குடும்பத்துல உங்க மனைவியும் குழந்தையும் உங்க கூட நிம்மதியா தூங்குவாங்க. அதுல மாற்றமே கிடையாது. இது வரைக்கும் உலகத்துல யாருமே கண்டுபிடிக்கல. வெளிநாட்டுல எல்லாரும் மூக்குல வந்து ஒரு ஸ்டெட்டு போடுற மாதிரி வச்சிருக்காங்க, கிளிப்பு போடுற மாதிரி வச்சிருக்காங்க. நீங்க அதை போட்டு படுத்தா நைட்டு உங்க மனைவி எந்திரிச்சு பார்த்து ஏதோ ஏலியன் ஒண்ணு பக்கத்துல படுத்திருக்கு, ஐயோ அப்படின்னு பயப்படுற மாதிரி தான் இருக்கும். பெருமையா சொல்றேன், தமிழனா சொல்றேன், சகோதரனா சொல்றேன், இந்த உலகத்துக்கே ஸ்னோர்கோர் ஸ்னோர் கேர் ஆயில தந்தது இந்த RKay தான். இன்னைக்கு உங்க முன்னால காமிக்க போறேன், அதை நிச்சயமா காமிக்க போறேன். கொரட்டை இல்லாத ஹெல்த்தியான தூக்கம் கொடுக்கலாம் இல்லையா? கொடுக்கலாம் இல்லையா? அப்படிப்பட்ட ரெண்டாவது ப்ராடக்ட் நம்ம விஐபி ப்ராடக்ட். மொதல் ப்ராடக்ட் இந்த சாதனைனா ரெண்டாவது ப்ராடக்ட்டும் மிகப்பெரிய சாதனையாக அதில் நீங்கள் கலந்து கொள்வீர்கள், மாற்றமே கிடையாது. நிச்சயமா உங்களை வச்சு நான் பண்ணுவேன். ஓகே, ஒன்று உங்களுக்கு இருக்கும், உங்க வீட்டில் யாருக்காவது இருக்கும், அண்ணன் தம்பிக்கு இருக்கும், அப்பா அம்மாவுக்கு இருக்கும், யாருக்காவது ஒரு கொரட்டை, உங்க வீட்டில் யாருக்காவது ஒருத்தர் கொரட்டை இருக்குமா இருக்காதா? கட்டாயம் இருக்கும்ல. இப்ப சொல்லுங்க, எத்தனை பேருக்கு வேணும்? கைதுக்க பார்ப்போம். எல்லாத்துக்குமா? இதுக்கு ஒரு கரவாசம் கொடுக்கலாம் நிச்சயமா. வா, முன்னால அந்த ப்ராடக்ட் காமிக்கிறேன். எடுத்துட்டு போய் எல்லாரும் கேட்டது, அது எப்படி சார் கொரட்டை நிற்கும் அப்படின்னு. நான் சொன்னேன், நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. இத்தனை ஆண்டுகளை யாருமே இது கண்டுபிடிக்கல, இது சாத்தியமா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சாத்தியம் இல்லாததை சாத்தியம் செய்பவன் தான் இந்த RKay, சாதித்து காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொடுத்து டெஸ்ட் எடுத்திருக்கோம், கிளினிக்கல் ஸ்டடி எடுத்திருக்கோம். ஒரே வாரத்தில் கொரட்டை நிற்கும். நீங்க உச்சந்தலையிலையும் தொண்டையிலையும் தடவிட்டு படுத்தீங்கன்னா கொரட்டை இல்லாத ஹெல்த்தியான தூக்கம். சேவை செய்யலாமா நாட்டுக்கு? ஃபாரின்ல வந்து கொரட்டை பண்ணா என்ன பண்ணாங்க? Divorce. Oh, very good, very good. நம்ம என்ன பண்ணுவோம்? தள்ளி படுத்துக்குவோம் இல்லையா? பக்கத்து பெட்ரூம்ல படுத்துக்குவோம், அவங்க டிவி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதானே. இன்னும் நல்லா சொல்ல போனா பஸ்ல எல்லாம் நம்ம கிளம்பணும்னு வைங்க, எவனா ஒருத்தன் விட ஆரம்பிச்சா அவன் ஒருத்தன் தூங்குவான், நாற்பத்தஞ்சு பேர் தூங்க மாட்டோம். அதோட பரவாயில்ல. ட்ரெயின்ல டிராவல் பண்ணா சொல்லவே வேண்டாம். கூப்பையில டிக்கெட் எடுத்துட்டு போனா ஒருத்தன் கும்பகர்ணனா நம்ம வெளியே வந்து தான் இருக்கணும் இல்லையா? சமுதாயத்துல இன்னைக்கு அது பப்ளிக் நியூசன்ஸ் மாதிரி ஆயிடுச்சு கொரட்டை. அதுக்கு ஒரு ரெமெடி கண்டுபிடிச்சிருக்கோம். உங்க முன்னால அந்த ப்ராடக்ட் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் காமிக்கிறேன். நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க, பயன்படுத்த போறீங்க. நீங்க பயன்படுத்திட்டு சூப்பர்னு சொன்னா உலகமே திரும்பி பார்க்கும். செய்யலாமா?
செய்யலாமா? ஆ, very good very good very good very good, super. எல்லாரும் ரெடியாக பாட்டுக்கிட்டுலாம் தொடர்ந்து வச்சுக்கோங்க. தலையை வாஷ் பண்ணுறதுக்கு நல்லா குனிஞ்சுக்கலாம், ஒன்றும் இல்லை. ஓகே, குனிஞ்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் எடுங்க, தலையில் ஊற்றுங்க, நல்லா வாஷ் பண்ணுங்க. ரெண்டாவது அந்த பாட்டில் அப்படி விட்டுடுங்க. ரெண்டாவது பாட்டில் எடுங்க, நல்லா தலையை வாஷ் பண்ணுங்க. மூணு பாட்டிலே போதும், இருந்தாலும் நாலு பாட்டில் தண்ணி வச்சிருக்கேன். வாஷ் நல்லா பண்ணிக்கங்க. நான் ஸ்டில் எடுக்க போகிறேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால நான் இப்படி, ஆனால் விஐபி Shampoo தலையில பண்ணதுக்கு அப்புறம் யூத்தா இல்லையா? யூத்து தானே. யூத்துக்கு ஒரு எவிடன்ஸை கிரியேட் பண்ணிடுவோம்.
Okay, countdown starts. ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
தலையை வாஷ் பண்ணுங்க எல்லாரும். தலையை வாஷ் பண்ணுங்க. தண்ணி ஊத்தி நல்லா வாஷ் பண்ணிக்கங்க ப்ளீஸ். எல்லாரும் தலையை வாஷ் பண்ணிக்கங்க. எல்லாரும் முகத்தை வாஷ் பண்ணிக்கங்க. வாஷ் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா டவல் எடுத்து நல்லா தலையை துவட்டிக்கலாம். தலையை நல்லா வாஷ் பண்ணிக்கங்க. வாஷ் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னு உங்களுக்கு டவல் எடுத்து தலையை நல்லா துவட்டிக்கலாம்.
वणकम चेन्नई। मुझे यहाँ आके बहुत खुशी हो रही है। अ, पहले तो आज बहुत बड़ा दिन है। Happy Independence Day to everyone and happy Rakshabandhan. आज बहुत ही स्पेशल डे है और फिर मैं यहाँ आई हूँ आप सबसे मिलने, to witness this uh, great attempt for the Guinness Book of Records for V I P hair shampoo. तो I want to wish you all all the very best. आप यहाँ सब धूप में खड़े हैं और इतने मेहनत से आपने Shampoo लगाया है और सॉरी <laughs> एंड uh, मैं बहुत इंजॉय कर रही थी कि आप इतने सिंसियरिटी uh, से आप लगा रहे थे, क्योंकि आप भी चाहते हैं कि आप Guinness book of records में आए और मैं भी ये चाहती हूँ। तो मैं आप सबको and to the team of V I P को शुभकामनाएं देना चाहती हूँ and I wish you all all the very best for this attempt. I want to congratulate you all for participating. Firstly, that is a big thing to participate and be here. And secondly, I wish you all the best that this must happen. Thank you so much.
You have so many event managers, but you are the best.
Oh எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு.
Congratulations to you.
<laughs> Amazing. He is not just the chairman of the company, you single-handedly uh, took over the entire event. That's how uh, I think we are, have to draw inspiration from him. Congratulations to everybody.
And first of all, I'd like to congratulate every one of you all for doing a fantastic job. Really, this is one of the, I have never experienced this before in my whole life, and then uh, really, this is a great experience. I also like to congratulate Mister my, my good friend, Mister Mister R K, for doing such a fantastic job. Great job, guys. Get it up.
I'd like to wish everyone a very happy Independence Day and a happy Raksha Bandhan. Today is a very special day. Um, and then I'm here to witness this attempt of V I P hair color shampoo to be in the Guinness Book of Records. I think that's very special. So I want to wish them all the very best. All these gentlemen have been standing in the heat, you know, putting the hair shampoo in their hair, and we've also standing there watching. I think it's a, it's very, uh, commendable that they want to accept this challenge. So I really hope that they win, and they are in the Guinness Book of Records. I want to wish them all the very best for that. I think it's a, it's a, it's a great gesture. It's a great uh, motivation. And I think all the, um, uh, gentlemen, like I said, who are participating because they want to be a part of something, you know, monumental. And I think we're all here with the excitement to witness something like that happening. Well, definitely. I think I saw, uh, all the men were putting and they were showing their hands up with no color.
Bare hand without gloves.
<laughs> So, of course, I think you all should also use it. I'm sure you will be supplying them.
Yeah yeah
Yes. Sorry, I've come as a guest here. So, uh, like I said, I've come here to cheer on everyone. And I think you guys also should cheer them that we hope that they are going to be in the Guinness Book of Records. Thank you so much. Namaste. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வந்து வெளிநாட்டிலேருந்து எவ்வளோ ப்ராடக்ட் வந்திருக்கோம், இந்தியாவிலேருந்து ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிச்சி அதோடைய டெக்னாலஜி புதுசு, உலகம் பூரா வந்து க்ளவுஸ் இல்லாமல் பவுல் இல்லாமல் கஷ்டப்பட்டு டை அடிச்சுக்கிட்டு இருந்தவங்கள ஜாலியாக Shampoo அப்படிங்கிற ஒரு மேட்டரில் கன்வெர்ட் பண்ணி பெரிய சாதனை படைச்சிருக்கோம். வெளிநாட்டுக்கெலாம் போகும்போது எத்தனையோ கண்ட்ரியில் போகும்போது இந்தியாவில் கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படி தான் கேட்குறாங்க. அதுவும் தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சி நீங்களா கையில் ஓட்டாதா, க்ளவுஸ் போடல, நம்பவே மாட்டேன். கிளினிக்கல் ஸ்டடி எடுத்திருக்கேன். உலக நாடுகளில் கேட்பாங்க, நீங்கள் கிளினிக்கல் ஸ்டடி எடுத்திருக்கீங்களா? அவங்க எல்லாருக்கும் கஷ்டம். ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கவங்கெல்லாம் க்ளவுஸ் போட்டு தான் பண்ணணும், டீ போச்சு மிக்ஸ் பண்ணி தான் பண்ணணும்னு ஒவ்வொரு இந்தியனுடைய கிரேகரை கருப்பாக்குறதுக்கு ஃபாரினில் காசு வாங்கிட்டு இருக்கான். ஆனால் அவனையும் மீறி ஒரு ப்ராடக்ட் கொண்டாந்துட்டோம், பேர் ஹேண்டில் பண்ணலாம், இது டை கிடையாதுப்பா, Shampoo போட்டாவே கலர் மாறிடும்னா ஆயிரம் டார்ச்சர்.
கிளினிக்கல் ஸ்டடி நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம். நான் ஒன்றே ஒன்று கேட்டேன், எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன பண்ணால் நீ நம்புவ அப்படின்னு. அப்போ சொன்னேன், உலகத்தில் என்னையா இருக்குது, ஒரு World Record பண்ணுவோம். பேர் ஹேண்டில் என்ன ஆயிரத்தி சொச்சம் பேர் நேராக Shampoo எடுத்து தலையில் அப்ளை பண்ணி கையை காமிச்சு க்ளவுஸ் போடலை, என் கையில் கருப்பாகலை, என் தலை கருப்பாயிடுச்சு அப்படின்னு ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டா, இன்றைக்கி இந்தியாவில் நூற்றி முப்பது கோடி மக்கள், உலக லெவலில் ஒரு முப்பது நாற்பது நாட்டுகளில் ஒரு தமிழனுடைய ப்ராடக்ட் அவனுடைய தலையில் கிரேகரை மாற்றுறதுக்கு என்னால் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், அந்த வியாபாரத்தை இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வர முடியும்னு மிகப்பெரிய போராட்டத்துடைய ஒரு மைல்கல் தான் இந்த சாதனை. ஆயிரம் கேள்வி கேட்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அத்தனை பேரும் கையை தூக்கி காமிச்சாங்க, அத்தனை பேரும் ரெண்டு கை காமிச்சாங்க, யாரு கையும் கருப்பு கிடையவே கிடையாது. தலை வாஷ் பண்ணியிருக்கேன், பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோ கொடுத்தா தான் அதான் உட்காந்துருக்காரு சர்டிஃபிகேட் தர்றதுக்காக. அத்தனை பேருக்கும் கிரே ஹேர் கவர் கவராக இருந்து பிளாக் கலராக இருந்தால் நான் தரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. கையில் ஒட்டல, அப்படியே மிரண்டு போய் சொல்கிறாரு, எப்படிங்க க்ளவுஸு அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. க்ளவுஸ் போடாமல் இப்படிலாம் பண்ணுறீங்களே, இது சரியா அப்படின்ட்டு ஒரு பெரிய ஆர்குமெண்ட் வந்தது. ஒன்றே ஒன்று சொன்னேன், தாடிக்கும் மீசைக்கும் நீங்கள் ஆல்ரெடி மோசமாக அதிக கெமிக்கல் இருக்க ப்ராடக்டை இங்கே அப்ளை பண்ணுறோம் இங்கே அப்ளை பண்ணுறோம், கைக்கு க்ளவுஸ் போடுறீங்க, உதட்டுக்கு என்ன க்ளவுஸ் கண்ணு போடுவேன்னு கேட்டேன். ரெண்டாவது, அப்படி ஒரு ஹேர் கலரை நக்கி செத்தவன் எத்தனை பேர்னு கேட்டேன். நீ கைக்கு க்ளவுஸ் போடணுங்கிறத இவ்வளவு பார்த்தீன்னா உதட்டுக்கு என்ன க்ளவுஸ் போடலான்னு சொல்லு, இல்லை உலக லெவலில் தாடிக்கும் மீசைக்கும் அப்ளை பண்ணுறதை தடை பண்ணு அப்படின்னு சொன்னேன். அதோடு ஏற்றுக்கிட்டான். கையை விட உதடு வந்து ரொம்ப சென்சிட்டிவ், அதுலேயே நம்மால் ப்ரஷ்ஷும் பெயிண்ட்டும் வச்சு அடி அடின்னு அடிச்சு இதில் எல்லாம் பண்ணுறான். என்ன கையில் படாமல் இருக்குங்கிறது உண்மையான சாதனை, உங்களுடைய கண்டுபிடிப்பை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெரிய ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. முக்கியமாக இந்தியனா தமிழனாக இருந்து ஏதாவது ஒரு ப்ராடக்டை எடுத்துகிட்டு போனால் இவ்வளவு போராட்டம் இருக்குது ஒரு விஷயத்தை சரின்னு சொல்ல. நம்ம எப்படி இருப்போம், சார் இது ஜெர்மன் சார் அப்படின்னு சொல்லிட்டா ஓகே சார், நீங்கள் கையில் க்ளோஸ் போட்டும் போடலாம், கையே இல்லாமல் நாக்கால கூட தலையில் போட்டு போட்டுக்கலான்னு நம்பிடுவோம். ஆனால் நம்ம இங்கேருந்து அங்கே போனால் அவன் கேட்குற கேள்விலாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையவே கிடையாது. அமெரிக்காவில் செருப்பு தைக்கிற ஒரு தொழிலாளி இந்தியாவுக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். இந்தியாவில் இருக்கிற செருப்பு தொழில் செய்து கொண்டு இருக்கிற ஒரு தொழிலதிபர் அமெரிக்காவுக்கு போக முடியாத சூழ்நிலை தான். அதான் உண்மை. ஆனால் நான் ஏன் இந்த தேதியை தேர்ந்தெடுத்தேன்னா, வெள்ளையனே வெளியேறு வார்த்தைகள் அல்ல, இந்த வெள்ளைக்காரர்கள் நரைமுடியாக நம் தலையிலிருந்து இன்னும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவனையும் வெளியேற்றணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதினஞ்சாம் தேதியை தேர்ந்தெடுத்தோம். இந்த பதினஞ்சாம் தேதியில் சாதனை படைச்சிருக்கோம். இந்த சாதனை இந்தியனுடைய சாதனை. உலக லெவலில் இந்த Shampoo எடுத்துகிட்டு போகணும். விஐபிங்கிறது வெரி இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் அப்படின்னு தான் பேர் வச்சுருக்கேன். ப்ரூவ் பண்ணியிருக்கேன் உங்கள் முன்னால். ஆதரவு தாருங்கள். இந்த உலக நாடுகளில் என்னுடைய உழைப்பும் என்னுடைய வேர்வையும் எடுத்து சென்று தமிழன் தலை நிமிர்ந்து நிற்பான் என்று உதாரணமாக இந்த ப்ராடக்டை கொண்டு போவேன்னு சொல்லி நன்றி வணக்கம்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.